எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா நியூ ஹோலாண்ட் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த நியூ ஹோலாண்ட் நாற்பத்தேழு பத்து எக்ஸல் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. மேலும் நம்ம சேனலை வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நான் போடுற கம்மி பட்ஜெட்டு டிராக்டர், ஆஃபர் டிராக்டர் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டீஸ் நான் வருங்க. நீங்கள் ஆஃபரில் வாங்கிக்கலாங்க, மிஸ் பண்ணாமல். அதுக்கு மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. இந்த டிராக்டரோட இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைங்க. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு company fitted hook bed, bumper available இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே ஒரு சொட்டு பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடில் ஷிஃப்ட் கீர் ஆப்ஷன் இருக்குங்க. அதில் உங்களுக்கு எட்டு ஃபார்வேர்டு, எட்டு ரிவர்ஸ் ஆப்ஷன் இருக்குங்க. எந்த ஸ்பீடில் உங்களுக்கு ஃபார்வர்டு ரிவர்ஸ் போகுதோ அதே ஸ்பீடில் உங்களுக்கு ரிவர்ஸும் வருங்க. மற்றும் உங்களுக்கு seven type of P T O speed option இருக்குங்க. Five forty, five forty A reverse P T O, ground P T O அப்படின்னு உங்களுக்கு seven type of P T O option வந்து இந்த டிராக்டரில் இருக்குங்க. இதனால் உங்களுக்கு பேலர் யூஸ் பண்ணுறதுக்கு மற்றும் ரொட்டேட்டர் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே சூட்டபுளாக இருக்குங்க. ரொட்டவேட்டர் நீங்கள் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்ரு, ஏழு டி ரொட்டேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிடலாங்க. வண்டியோட ஹெச்பின்னு உங்களுக்கு ஒரிஜினல் நாற்பத்தி ஒம்பது ஹெச்பி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலை உங்களுக்கு நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரியும், கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.